இளைய தளபதி விஜய்க்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் செல்வாக்கை ஏற்படுத்திய திரைப்படங்களில் துள்ளாத மனமும் துள்ளும் ஒன்று. அது மட்டுமல்ல, கேரளாவில் நடிகர் விஜய்க்கு தனி மார்க்கெட் ஏற்பட அடித்தளமிட்டு கொடுத்த படம் துள்ளாத மனம் துள்ளும் என்று சொல்லப்படுகிறது. அவர் நடித்த துள்ளாத மனமும் துள்ளும் இந்த படத்துக்கு பிறகுதான் கேரளாவில் விஜய்க்கு ரசிகர்கள் அதிகமானார்கள் என்றும் சொல்லலாம். திருப்புமுனை திரைப்படம் வரிசையில் இன்றைக்கு பார்க்க இருக்கும் திரைப்படம் துள்ளாத மனமும் துள்ளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் வந்து மாபெரும் வெற்றி பெற்றது. தமிழக அரசின் இரண்டாவது சிறந்த படத்துக்கான விருது இந்த படத்திற்கும், சிறந்த நடிகைக்கான விருது இந்த படத்தின் கதாநாயகி சிம்ரானுக்கும் கிடைத்தது. மேலும் சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் பத்திரிகை விருதையும் சிம்ரான் பெற்றார். வசூலில் மாபெரும் சாதனை படைத்த இந்த படம் பல இடங்களில் நூறு நாட்களை கடந்து ஓடியது. இப்படத்தில் இடம்பெற்ற இன்னிசை பாடி வரும் என்ற பாடல் அந்த வருடத்தின் சூப்பர் டூப்பர் ஹிட் பாடல் வரிசையில் இடம்பெற்றது. மற்ற பாடல்களும் புகழடைந்து படத்தின் வெற்றிக்கு பெரும் துணையாக அமைந்தன. புதுமுகம் பாரி வெங்கட் டவுசர் பாண்டியாக மிக பிரமாதமாக நடித்திருந்தது எல்லோரையும் வெகுவாக கவர்ந்தது. மிக பெரிய அளவில் ஒரு ரவுண்டு வந்திருக்க வேண்டிய அந்த நகைச்சுவை நடிகர் விபத்து ஒன்றில் சிக்கி இப்படம் வெளிவருவதற்கு முன்பே மரணமடைந்தது மிகப்பெரிய சோகம். படத்தின் துவக்கத்தில் இவருக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தி இருந்தனர் படக்குழுவினர். நாகார்ஜுனா சிம்ரான் நடிக்க நவ்வு வஸ்தவன்னி என்ற பெயரில் தெலுங்கிலும், வி ரவிச்சந்திரன் நடிக்க நம்ம நல்லே என்ற பெயரில் கன்னடத்திலும் ரீமேக் செய்யப்பட்டு இந்த படம் வெற்றி பெற்றது. அதே போல பெங்காலி, ஒரியா ஆகிய மொழிகளிலும் இந்த படம் தயாரானது. திரைக்கு முன் தோன்றியவர்கள் விஜய், மணிவண்ணன், தாமு, வையாபுரி, மதன், பொன்னம்பலம், பாரி வெங்கட், சிம்ரன். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் படத்தொகுப்பு வி ஜெய்சங்கர், ஒளிப்பதிவு ஆர் செல்வா, பாடல்கள் வைரமுத்து, விஜயன், இசை எஸ் ஏ ராஜ்குமார், தயாரிப்பு ஆர் பி சௌத்ரி, கதை திரைக்கதை இயக்கம் எழில். இயக்குனர் எழிலின் முதல் படம் இதுதான். இந்த முதல் படமே அவருக்கு பம்பர் பரிசாக அமைந்தது. துள்ளாத மனம் துள்ளும் படத்தின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம் வாருங்கள். கேபிள் டிவி நடத்தும் மணிவண்ணனிடம் வேலை பார்க்கும் விஜய்க்கு தான் ஒரு பெரிய பாடகராக வேண்டும் என்ற ஆசை. கல்லூரியில் படிக்கும் சிம்ரனுக்கு விஜயின் பாடல்கள் என்றால் மிகவும் பிடிக்கும். விஜய் பாடுவதை சிம்ரான் கேட்டு ரசித்திருக்கிறாரே தவிர நேரில் அவரை பார்த்ததில்லை. குட்டி என்ற பெயர் கொண்ட விஜயின் பாடல்கள் என்றால் சிம்ரனுக்கு கொள்ளை பிரியம். சிம்ரன் விஜயை குட்டியை நேரில் சந்திக்கும் போதெல்லாம் அவர் ஏதேனும் ஒரு பிரச்சனையில் சிக்கிக் கொண்டும் அவரது வெறுப்புக்கும் கோபத்துக்கும் ஆளாகிறவராக இருக்கின்றார். ஆனால் அவர்தான் குட்டி என்று அவருக்கு தெரியாது. விஜயை பார்த்து யாரோ ஒரு ரவுடி என்று நினைத்துக் கொள்கிறார் சிம்ரன். விஜய் சிம்ரனை காதலிக்க தான் ரசிக்கும் பாடலை பாடுபவர் விஜய்தான் என்று தெரியாத சிம்ரன் சூழ்நிலைகள் விஜயை தவறானவராக சித்தரிக்கவே தொடர்ந்து அவரை வெறுக்கின்றார். இந்த நிலையில் கல்லூரி சோதனை கூடத்தில் விஜயால் ஏற்படும் பிரச்சனையால் தன் பார்வையை இழக்கின்றார் சிம்ரன். விஜய் தான் காதலிக்கும் சிம்ரன் குறித்து தன் தாயாருக்கு அவ்வப்போது கடிதங்கள் எழுதுகிறார். விஜயின் தாயார் மரணமடையும் போது தன் கண்களை சிம்ரனுக்கு தானமாக வழங்க ஏற்பாடு செய்கின்றார். பூனாவில் உள்ள பெரிய பணக்காரர் ஒருவருக்கு தன் சிறுநீரகத்தை தானமாக தந்து அதில் கிடைக்கும் பணத்தில் சிம்ரனின் கண் அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்கிறார் விஜய். பூனாவில் இருந்து திரும்பி வரும்போது தவறுதலாக வெடிகுண்டு வழக்கு ஒன்றில் கைது செய்யப்பட்டு சிறைக்கு செல்கிறார் விஜய். ஆபரேஷனுக்கு பிறகு கண் பார்வை கிடைக்கப்பெறும் சிம்ரன் தொடர்ந்து படித்து ஐபிஎஸ் அதிகாரியாக தேர்வு பெற்று கலெக்டராகிறார். சிறையில் இருந்து விடுதலையாகி சிம்ரானை பார்க்க வருகிறார் விஜய். ஆனால் விஜய் அடிதடியில் ஈடுபடும் போக்கிரியாகவே சிம்ரன் மனதில் பதிந்திருக்கிறார். இறுதியில் இன்னிசை பாடி வரும் என்ற பாடல் மூலமே இருவரையும் இணைத்து வைக்கிறது திரைக்கதை. ஒரு அழகான காதலை அழகாக திரைக்கதையில் ஒரு விறுவிறுப்போடு சொல்லியிருக்கின்றார் டைரக்டர் எழில். மாபெரும் வெற்றி பெற்றது இந்த திரைப்படம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.